குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. ஞானநந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிக கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஐகிரிவ ஐகிரிவ முபாஸ்மகே. GURU ASTRO TAMIL நேயர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு நம்ம GURU ASTRO TAMIL சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னா, sanipeyarchipalangal ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தனுசு ராசி அன்பர்களே, இதுவரையில மூணாம் இடத்திலிருந்து வந்த சனி பகவான் உங்க ராசிக்கு நாலாம் இடத்தில் வருவதால் இந்த அர்த்தாஷ்டம சனி என்று அழைக்கப்படுறது. இதுல வந்து உடல்நல தொந்தரவுகள் அதிகமா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. காரிய தடை, பயண தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. எது எடுத்தாலும் பெரிய வம்பு வழக்குகள் வரும். தாயாருக்கு உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அவங்களுக்கு வந்து நீங்க வந்து விரைய செலவுகள் செய்யறதுக்கான காலகட்டங்களா இது அமையும். சுகம் கெடும், மனம் கெடும், மருத்துவ செலவுகள் உண்டு. மண் மனை சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய் வாய்ப்புகள் இருக்கு. புதிய வீடு கட்டும் அமைப்புகளும் ஏற்படும். கல்வியில தடை ஏற்படுறதுக்கான அமைப்பு இருக்கு. அதாவது கல்வியில தடைன்னா நீங்க வந்து படிச்சுட்டு போவீங்க, இல்லைன்னா நீங்க படிக்கிற காலகட்டங்கள், அதாவது கல்விக்கு போறப்போ உங்களுக்கு வந்து உடல்நிலை சோர்வுகள் ஏற்பட்டு ஆஹ் உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரலாம். இல்லைன்னா கல்வியில வந்து ப படிச்சது வந்து உங்க நினைவுல இல்லாம மந்தத்தனம் ஏற்படலாம். அதனாலேயே நீங்க இப்போ ஒரு எக்ஸாம் போறீங்க, எழுதுறீங்க, ஆனா வந்து நீங்க நல்லா படிச்சிருப்பீங்க, ஆனா நீங்க எப்ப எழுதுறோம்னு எழுத போகும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஞாபக மறதி வந்துடும். அப்போ நம்ம இது படிச்சது தானே, என்ன எதனால எழுத முடியல அப்படிங்கிற பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வரும். அதனால ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிச்சுக்கோங்க. அந்த படிக்கிற முயற்சிகள்ல ஈடுபடுங்க. தொழில் செய்யற இடத்துல தடை தாமதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இல்லற சுகங்கள் கெடும். இல்லறத்துல வந்து சுகங்கள் கெடும். ஆஹ் அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனங்கள் வந்து பழுது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு இருக்கு. இடமாற்றம், தொழில் மாற்றம் ஆஹ் விரும்பத்தகாத வகையில் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு வந்து நீங்க வந்து திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர் கோயிலுக்கு சென்று சனிக்கிழமைகளில சனி ஓரையில ஆஹ் திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வரர் பகவானையும் அக்னிபுரீஸ்வரையும் புரீஸ்வரரையும் நீங்க வணங்கி வந்தா உங்களுக்கு நன்மை ஏற்படும். இந்த திருக்கொள்ளிக்காடு சனி பகவான் கோயில்ல வந்து நவகிரகம் வந்து பா வடிவில இருக்கும். நீங்க போ இங்க போயிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து சிறப்பான பலன்களை இது கொடுக்கும். நன்றி.